ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு ஏழாம் வீட்டில் வரக்கூடிய இந்த சனி பகவான் என்ன தருகிறார்? ஏழாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து என்ன என்ன விதமான நன்மைகளை தருவார் என்றால், வெளிநாட்டு யோகங்களை உண்டு பண்ணி தருவார். ஒரு சிறப்பு விஷயமே என்ன அப்படின்னா, உங்களுக்கான திருமண யோகம். திருமணம் ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்டே இருக்கேன் குருஜி, நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் அந்த பொண்ணு என்ன விரும்புதான்னு எனக்கு தெரியவே இல்லை போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி தருவார் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். அந்த சில பேர் பார்த்தீங்கன்னா இதயமே படத்தில் இதயமே இதயமே, அவர் லவ் பண்ணுறாரா இல்லையனே தெரியாது. அந்த பொண்ணு பின்னாடி நாலு வருஷம் சுற்றிட்டு இருப்பார். அந்த பொண்ணே திரும்பி, அம்மா நீங்கள் யார் அப்படின்னு, நான் நாலு வருஷமாக உன் பின்னாடி தான்மா சுற்றுறேன். அட லூசு பையில ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம்ல, போன வாரம் தான் எனக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. அவ்வகையில் இந்த காதல் சித்திக்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் போயிட்டு இந்த இதயமே ஸ்டைலில் இல்லாமல் டைரெக்டாக நீங்கள் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை வந்த அந்த தைரியத்தில் டைரெக்டாக போயிட்டு என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படி லவ் ப்ரப்போஸ் பண்ணுங்க. ஸோ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் லவ் ப்ரப்போசல் நீங்கள் பண்ணிங்கன்னா கை மேலே சக்ஸஸ் ஏற்படும். இதுதான் உங்களுக்குரிய முதல் பாயிண்ட். அதே மாதிரி கனடா மாதிரி, ஒன்டேரியோ மாதிரி, நீங்கள் வந்து லண்டன் மாதிரி போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எங்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ அந்தந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போவீங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கடன்களை அடைப்பார், சத்ரு சம்ஹாரத்தை உண்டாக்குவார். சார் எனக்கு என்னன்னே தெரில சார், எங்கே போனாலும் எனக்கு ஒரே சத்துருக்களாக வருகிறார்கள், எங்கே போனாலும் தெரில, எனக்கு வந்து நான் ஒரு படி நடந்து போனேன்னா எனக்கு முன்னாடி சனி பகவான் பைக்கில் போய் கமான் கமான் கன்னிராசி கமான் அப்படின்னு வெயிட்டிங்கில் இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இனிமேல் சனி பகவான் உங்களை அப்படி டென்ஷன் பண்ண மாட்டார். ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு வந்து வியாபார விருத்திகள் மட்டுமல்லாமல் கடன்கள் அடையும். நீங்களே ஃபோன் எடுப்பீங்க, ஃபோன் எடுத்து ஹலோ ஹலோ மிஸ்டர் கடங்கார், எங்கே இருக்கீங்க? காலைல இருபதாயிரம் வந்து வாங்கிக்கிறேன், நீங்கள் இன்னும் வரவே இல்லையே, என்ன தானே தப்பாக சொல்லுவாங்க ஊருக்குள்ளே, சீக்கிரம் வந்து வாங்கிக்கிங்க அப்படிவீங்க. சார் அவங்களே பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, யார் ராஜா நீயாப்பா, மூணு இஎம்ஐ கட்டலப்பா, நீயே நீயே ஃபோன் பண்ணி கூப்பிட்றியப்பா, அந்த மாதிரி பேங்க்காரங்களே அதிசயப்படுவாங்க. அப்படி அதிசயப்பட்டு நீங்கள் கடனை திருப்பி தர்ற அளவுக்கு சார் இல்லை சும்மா நம்மெல்லாம் நல்லவங்க சார், நம்ம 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 நம்மளை விட நல்லவங்க யாராவது இருக்காங்களா? பணம் இல்லைன்னு நான் சொன்ன இருந்தால் கட்ட மாட்டோமா? இல்லாதனால இஎம்ஐ கட்டல, அவ்வளோதான். அதை புரிஞ்சிக்காமல் நம்மளை பிடிச்சி திட்டுறாங்க. ஸோ அப்போது அவங்க புரிஞ்சுக்கணும் என்பதால் ஏழாம் வீட்டிற்குரிய இந்த சனி பகவானும் ஆறு கூடிய ராகுவுமாக சேர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரியான கடன்களை அடைப்பதற்கான வழிகள். சார் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. இப்போது இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் தன் மகன் இறக்கப்படும் பொழுது போர்க்களத்தை கண்டு கலங்குகிறான். முதன் முதலாக ராவணன் கலங்கினதே கிடையாது. போர்க்களத்தை கண்டு கலங்குகிறான். எப்படி கலங்குகிறான்னு கம்பன் சொல்றாரு, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான். கடன்பட்டவர்கள் ஒரு கடன்காரனை பார்த்தா இல்லையே நானும் அப்படி கலங்க மாட்டேனே. சில பேர் இருக்கான் ஃபோன் எடுத்தோடனே இப்போ தான் கேட்டிருப்பான், இருபதாயிரம் இருந்தால் குடுறா. அடுத்த ஃபோன் வரும், எடுத்தோன்னே ஹலோ குட் மார்னிங், ஆ சொல்டா அப்படிங்கிறது. சொல்டாவா, நான் உன்கிட்ட பணம் கேட்டதும் உனக்கு தெரியவே தெரியாதுல்ல. ஃப்ரெஷ்ஷாக அட்டன் பண்ணுவாங்க. சில பேருக்கு அந்த கெப்பாசிட்டி உண்டு. நமக்கே தெரியும் நம்ம இந்த ஃபோன் இதுக்கு தான் வருதுன்னு நல்லா தெரியும், ஆனால் தெரியாத மாதிரியே மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ஸோ அந்த கடன்கள்லாம் அடைப்பீங்க. பத்திலே வரக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை. ரொம்ப ஜாக்கிரதையாக உங்கள் மேனேஜர் இருந்தாருன்னா அவரை கூப்பிடும்போது மிஸ்டர் மேனேஜர், மிஸ்டர் சார், மதிப்புக்குரிய ஐயா அப்படி பேசுகிறது நல்லது. அதை விட்டுட்டு மிஸ்டர் மேங்கோ வந்துட்டாரான்னு கேட்டிங்கன்னா மேங்கோ தான் ஃபோனை எடுத்திருப்பார். போனோடனே உங்களுக்கு டெர்மினேஷன் கொடுத்துருவார். இந்த பட்ட பேர் வச்சு கூப்பிட்றது, சிட்டுக்குருவின்னு பேர் வைக்கிறது, அந்த சில்ற இந்த சின்ன பையவெல்லாம் நிறுத்திக்கிங்க. மேபி அவர் சிட்டுக்குருவின்னு நீங்கள் பேர் வச்சு வீட்டில் உங்கள் ஒய்ஃப்கிட்ட சொல்லி சிரிச்சிக்கிங்க. அந்த ஆள் காதில் படுற மாதிரி சொல்ல வேணாம். அப்புறம் சிட்டுக்குருவி பெரிய கழுகாயி கடிச்சு வச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் கடக கன்னிராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக பேசுகிறது உங்களுக்கு நல்லது. கன்னிராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு எண்பது மார்க்.